இந்த வீடியோவை வழங்குவோர் கசக்கி கட்டு, your laundry service, washing and ironing, cotton saree starching, stain removal and dyeing.
And Birol Studios Private Limited.
Hello Vaithiyan YouTube நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது பளபளப்பான முகத்திற்கு என்ன ஃபேஸ் பேக் ட்ரை பண்ணணுன்றதை பற்றி பார்க்க போகிறோம். அதில் ரொம்ப முக்கியமான ஒரு ஃபேஸ் பேக் பற்றி பார்க்கலாம். முகத்தின் அழகை பராமரிக்க வேண்டும் என்பது எல்லாரோடைய ஆசையும் தான். ஆனால் மன அழுத்தம், உணவு முறை, தூசி, வேலை போன்ற டசன் கணக்கான காரணங்கள் முக அழகை கெடுக்கும். முகத்தில் புள்ளிகள் மற்றும் பருக்கள் தோன்றும். அல்லது சந்தையில் கிடைக்கும் கெமிக்கல்ஸ் கிரீம்கள் தடவி சன் டோனிங் இதெல்லாம் நம்ம செஞ்சிட்டோம் இருந்தோம்னா அதனால் ஏற்படும் தனிப்பட்ட விளைவும் முகத்தின் அழகை கெடுக்கும். ஆனால் சில பொருட்களை பயன்படுத்தி வீட்டிலேயே நம்ம ஃபேஸ் பேக் செய்யலாம். இது முகத்தின் ஆரோக்கியத்திற்கும் நல்ல மருந்தாகவும் இருக்கும். மேலும் எந்த பக்க விளைவும் ஏற்படாது. எனவே வீட்டிலேயே முக அழகை எவ்வாறு பராமரிப்பது என்று பார்க்கலாம். முகத்தின் அழகை பராமரிக்க தயிர் மற்றும் எலுமிச்சை பேக் பயன்படுத்தலாம். இவை இரண்டும் பெரும்பாலும் பல அழகு சாதன பொருட்களில் பயன்படுத்தப்படுகின்றது. தயிரில் லாக்டிக் அமிலம் நிறைஞ்சிருக்கு. இது சருமத்திற்கு பல அதிசயங்களை செய்யும். எலும்பிச்சை உங்கள் சருமத்தை பொலிவாக்கும், தழும்புகள் இல்லாததாகவும் ஆக்கும். இதற்கு 2 ஸ்பூன் தயிர் மற்றும் 2 ஸ்பூன் எலுமிச்சை சாறு போதுமானது. தயாரிக்கும் முறை எப்படி பார்க்கலாம். பாத்திரத்தில் தயிர் எடுத்துட்டு அதோடு எலுமிச்சை சாறையும் ரெண்டையும் கலந்து ஒரு கெட்டியாக பேஸ்ட் மாதிரி செஞ்சுக்கணும். அந்த பேஸ்ட்டை முகம் மற்றும் கழுத்தில் தடவிட்டு ஒரு 20 நிமிஷம் ஊற விடணும். அந்த தடவுன உடனேயே வட்டை வடிவத்தில் மசாஜ் செஞ்சுட்டு கண்களில் படாத அளவு நம்ம வச்சுக்கணும். அதை பின்னர் சாதாரண நீரில் கழுவி அது ட்ரையாக இருக்கும் இல்லையா, போட்டோன்னே அந்த சருமத்தை ஈரமாக வச்சுக்கிறதுக்கு மாய்ஸ்சரைசர் நம்ம பயன்படுத்தலாம். அந்த மாய்ஸ்சரைசர் ஆலோவேரா ஜெல்லாக கூட நம்ம எடுத்து யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு கடையில் விற்கிற மாய்ஸ்சரைசர் வேண்டாம் அப்படின்னா ஆலோவேரா ஜெல்லை கூட நம்ம பயன்படுத்திக்கலாம். வாரத்தில் 2 அல்லது 3 முறை இதை பயன்படுத்தினீங்கன்னா சருமம் பொலிவு மற்றும் தூய்மையாக இருக்கும். ஏன்னா தயிரின் நன்மைகள் பார்த்தோம்னா தயிரில் துத்தநாகம், கால்சியம் மற்றும் மிக முக்கியமான லாக்டிக் ஆசிட் உள்ளது. இது சருமத்திற்கு அதிசயங்களை செய்யும். ஏன்னா கொலாஜன் உற்பத்தி அதிகரித்து சருமத்தை உறுதியாக்குது. இதனால் சருமம் இளமையாகவும் அழகாகவும் இருக்கும். இதில் உள்ள ஆன்டிசெப்டிக் பண்புகள் என்ன பண்ணுதுன்னா சருமத்தை எந்தவித அலர்ஜி, தொற்று, புள்ளிகள் போன்றவற்றிலிருந்து திறம்பட பாதுகாக்குது. மேலும் தயிரில் உள்ள புரோட்டீன்கள் முகத்தின் தோலுக்கு பொலிவை தருகிறது. மேலும் இதில் உள்ள துத்தநாகம் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளை கொண்டிருப்பதால சருமத்தை வீக்கத்தில் இருந்து பாதுகாத்து சரும செல்களின் வளர்ச்சிக்கு உதவுது. எலுமிச்சையோட நன்மை என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தோம்னா, எலுமிச்சையில் வந்து சிட்ரஸ் பண்புகள் கொண்டது. பல வழிகளில் நம்ம ஆரோக்கியத்திற்கு அது நன்மை தருது. இது சில முக்கியமான வைட்டமின்கள் மற்றும் தாதுக்களும் ஆக்சிஜனேற்றுகளும் நிறைந்துள்ளது. இதை தவிர எலுமிச்சையை அழகு சாதன பொருளாகவும் பயன்படுத்தலாம். ஆமாம், உங்கள் அழகு பராமரிப்பில் எலுமிச்சையை ஃபேஸ் பேக்காகவும் மாஸ்காகவும் பயன்படுத்தலாம். இது வந்து உங்கள் அழகை மேம்படுத்தும். ஆண்டின் பெரும்பாலான சீசன்களில் கிடைக்கும் எலுமிச்சையில் பல்வேறு ஆரோக்கிய நன்மைகள் இருக்குது என்பது அனைவருக்கும் தெரிந்தது. எலுமிச்சைப்பழம் சாறில் லேசாக புளிப்புத்தன்மை இருக்கிறதுனால பெரும்பாலானோர் அதை தவிர்த்து விட்டுறாங்க. ஆனால் இது கரைகளை நீக்கும் மற்றும் சருமத்தின் நிறத்தை வந்து மேம்படுத்தி இறந்த சரும செல்களை நீக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறந்துடாம வைத்தியன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா நாங்கள் சென்ட் பண்ற எல்லா வீடியோவும் உங்களை உடனே வந்து சேரும்.